சொல்லாலும் சொல்லாட்டாலும் வெள்ளை பேப்பரை காமிச்சது சரிதான். ஏன்னா அந்த வெள்ளை பேப்பர்ல என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. அப்படிதான் திமுக ஆட்சி, நான்கு வருட ஆட்சி. நான் கேட்கிறேன், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மட்டும் வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டா படிக்க தெரியுமா? ஆனா நாளைக்கு கரூர்ல எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜியை வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நான்கு வருஷத்துல நடக்கல. எத்தனை புதிய அரசு பள்ளிக்கூடங்களை இந்த அரசாங்கம் இந்த நான்கு வருஷத்துல திமுக அரசாங்கம் திறந்து வைத்திருக்கிறது. மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள். பள்ளிக்கூடத்தை சுத்தி கஞ்சா புழக்க வழக்கம் பயங்கரமா இருக்குது. அதை தடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் சரியாக திட்டமிடலோட எடுக்கல. பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதி சண்டை போடுறான், பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதி சண்டை போடுறான், வெட்டுறான், அறிவாள் கலாச்சாரம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள உருவாகி இருக்கிறது. பல பள்ளிகள் கல்லூரிகள்ல இந்த நிகழ்ச்சியை வந்து லைவா டெலிகாஸ்ட் போடுறோம், கண்டிப்பா நீங்க உட்கார்ந்து பார்க்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் நம்ம டிடி அக்கா இருக்குது, அப்பா ஐம்பது ரூபா கொடுத்து நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்குது. அப்படியே கண்ணீரெல்லாம் தார தாரையா போய் அப்படியே உருகி அன்பில் மகேஷ் எல்லாம் எக்ஸ்ட்ராடனரி நடிப்பு. Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை திமுக விளம்பரம் அப்படிங்கிற ஒற்றை விஷயத்தை மட்டும் மட்டுமே சந்திக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. நேற்றைய தினம் சென்னையில வச்சு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடத்தி இருக்கிறார்கள். நடிகர்கள், இயக்குநர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், கல்வியாளர்கள் இப்படி நிறைய பேரை சேர்த்து ஒரு நிகழ்ச்சியை வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்து முடித்திருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து அவங்க பேசும்போது முழுக்க முழுக்க ஏதோ இந்த நான்கு வருஷத்துல போடப்பட்ட திட்டங்களால் தான் தமிழ்நாடு கல்வியிலேயே மொட்டு மொத்தமாக முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை, ஒரு மாயை உருவாக்குவதற்கு, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களால் தான் தமிழ்நாடு வந்து முழுமையாக கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விளம்பரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, நாளைய தினம் நம்ம அண்ணன் தளபதியினுடைய கரூர் விசிட், கரூர் நாமக்கல்லுக்கு நாளைக்கு போறாரு. ஸோ அதை பத்தியும் அதே மாதிரி அமைச்சர் trb raja தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் நேற்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களே, அது சம்பந்தமான வெள்ளை அறிக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். அதாவது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஒரு திமிர்த்தனத்தோடு trb raja ஒரு பதிலளித்திருக்கிறார். அதை பத்தி இந்த வீடியோல தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
So first T R B Raja அவருடைய மேட்டரை பார்த்துருவோம். சமீபத்தில் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி, இங்கிலாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் போயிருந்தார். போயிட்டு வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புருடா விட்டாரு. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு போகும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுக்கு பிறகு வரும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத அறிந்து நோட்ஸ் தயாரிச்சுட்டு வந்தது ஒரு விஷயம். ஆனா அடுத்து இந்த கேள்வியை தான் கேட்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்பதற்கு முன்பாக தானாகவே வந்து பேசினதெல்லாம், கேள்விக்கு பதிலளித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்ம பல ஆயிரம் கோடிகளை இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அது சம்பந்தமா விமர்சனங்கள் எழுது. நம்முடைய தளபதி கூட நீங்க வெளிநாட்டுக்கு போனது வெளிநாட்டினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறதுக்கா அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தை வெளிநாட்டுல முதலீடு செய்யறதுக்கா அப்படின்னு வரைக்கும் கேள்வி கேட்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் வந்து நீங்க வெள்ளை அறிக்கை கொடுங்க, நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க, இது வரைக்கும் எத்தனை முறை வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற வெள்ளை அறிக்கை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தார். ஸோ அது சம்பந்தமா பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது அமைச்சர் T R B Raja, T R Baalu அவருடைய மகன் தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார். ஒரு திமிர்த்தனத்தோடு ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து காமிச்சு காமிச்சு இதுதான் அவருக்கு வெள்ளை அறிக்கை, அவருக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்தா படிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிர்த்தனமா ஏதோ ஒட்டுமொத்த அறிவையும் அவருக்கு மட்டும்தான் இருக்குது, அவரை தாண்டி இங்க வேற யாருக்குமே அறிவில்லை அப்படிங்கிறது மாதிரி காட்டக்கூடிய ஒரு ஏதோ ஒரு பெரிய ஸ்மார்ட்டா ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றாராம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து காமிச்சிருக்கிறாரு. சொல்லாலும் சொல்லாட்டாலும் அவர் வெள்ளை காமிச்சு வெள்ளை பேப்பரை காமிச்சது சரிதான். ஏன்னா அந்த வெள்ளை பேப்பர்ல என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. அப்படிதான் திமுக ஆட்சி, நான்கு வருட ஆட்சி, அந்த வெள்ளை பேப்பர்ல எதுவும் இல்லையோ ஒண்ணும் இல்லையோ அதே மாதிரிதான் இவங்க ஆட்சியிலையும் ஒண்ணுமே இல்லை, வெறும் வெத்து பேப்பர் தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கிறாரு trb raja. இருந்தாலும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அதை வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டா மட்டும் படிக்க தெரியுமா அப்படின்னு நான் கேட்கிறேன். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மட்டும் வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டா படிக்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி நீங்க கேட்காதது எதுவுமே கேட்கல. கடந்த எட எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி நடக்கும்போது இதே மாதிரி அவர் வெளிநாட்டுக்கு போகும்போது வெளிநாட்டு நிதி உதவிகளை நாங்கள் முதலீடாக பெற்றோம்னு சொல்லும் போது அது சம்பந்தமாக வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் கேட்டிருந்தாரு. அப்போ வெள்ளை அறிக்கை கொடுத்திருந்தா மட்டும் மு க ஸ்டாலின் அப்படியே படிச்சு முழுசுமா கரைச்சி குடிச்சிருப்பாரா? கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியுமா trb raja அவர்களால்? சி எடப்பாடி பழனிசாமி மேல ஆயிரம் விமர்சனங்கள் எங்களுக்கு இருக்கும். ஆனா அவர் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார். ஒரு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமி அவருக்காக கேட்கல, மக்களுடைய குரலாக கேட்கிறார். மக்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க பதில் கொடுக்க வேணாம், தளபதி விஜய் அவர்களுக்கு நீங்க பதில் கொடுக்க வேணாம், மற்ற மற்ற அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டாம்.
ஓட்டு போட்ட மக்கள், உங்களுக்கு வாக்களித்த மக்கள், அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? நீங்க வெள்ளை அறிக்கையை மக்களுக்கு கொடுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்க எத்தனை வாட்டி வெளிநாட்டுக்கு போனீங்க, அங்கிருந்து பெற்ற முதலீடுகள் எத்தனை, அந்த முதலீடுகளுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட தொழில்கள் எத்தனை, அந்த தொழில்கள் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படித்த இள படித்த இளைஞர்களுக்கு கிடைக்கப்பட்ட வேலை வாய்ப்பு எத்தனை அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையை மக்கள் சார்பாக நாங்கள் கேட்கிறோம். மக்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்துவோம். அதுக்கான திராணி, அதுக்கான தைரியம் trb raja இருக்குதா? சும்மா வரலடா திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ச்சவடால் விடுறது, கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு மோடி மோடி நிற்கும் போது மோடிக்கு பின்னாடி பெண் நிக்கிறது, அதாவது மோடிக்கு பின்னாடி போய் நிக்கிறதா கோ பேக் மோடி அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய trb raja, நீங்க அடுத்தவங்களை விமர்சனம் பண்றீங்க, அடுத்தவங்களை கிண்டல் பண்றீங்க. ம் அவ்வளவு அறிவு தெளிவு உங்களுக்கு இருக்குது. சரி, ஓகே, அதை விடுங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதை தான் நீங்க வெளிப்படுத்துறீங்க. எப்படி அந்த வெத்து பேப்பர்ல ஒன்றும் இல்லையோ, பிளைனா இருக்குதோ, அது மாதிரி தான் தமிழ்நாட்டினுடைய நான்கு வருட ஆட்சி ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உண்மையை வெளிப்படுத்திட்டீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நாளைய தினம் தளபதி அவர்கள் கரூருக்கு விசிட், கரூர் நாமக்கல் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு நாளைக்கு விசிட் போறாரு. ஏற்கனவே வந்து வேற நாளுக்கு வேற ஒரு மாவட்டத்துக்கு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த இதெல்லாமே ஷஃபிள் பண்ணி அடுத்து புதிய ஒரு சுற்றுப்பயண விவரத்தை வந்து வெளியிட்டிருந்தார்கள். அதுல வந்து கரூர். எனக்கு என்ன தோணுதுன்னா, தெளிவா வந்து இந்த மனுஷன் பிளான் பண்ணி திமுகனுடைய கோட்டை, நாங்கெல்லாம் திமுகனுடைய ஒரு பெரிய பில்லராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் அவர்கள் ஆளுமை செலுத்தக்கூடிய இடத்துல புகுந்து அதையெல்லாம் தகர்க்கிறார் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பிளானை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக புரியுது. ஏற்கனவே கரூர் கொங்கு மண்டலத்தை வந்து நாங்க தான் மொத்தமா வச்சிருக்கிறோம், எங்களை தாண்டி இங்க ஒண்ணுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த கரூர் கேங் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அவர்களை பத்தி பேசும்போது இவர்களும் சிலாகித்து பேசுவாங்க. அந்த கரூர்ல தான் நாளைக்கு ஓட்டைய போட வரார் தளபதி அவர்கள். நிச்சயமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, பொதுவாக வந்து அவர் போகக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்றார். பெரிய அளவுக்கு அமைச்சர்களை யாருமே பத்தி பெருசா பெருசா பேசுனது கிடையாது. ஆனா நாளைக்கு கரூர்ல எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜியை வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பாப்போம் என்ன நடக்குது, நாளைக்கு தளபதி என்ன பேசுகிறா, பேசுனதுக்கு அப்புறம் கரூர் மற்றும் நாமக்கல் சம்பந்தமான விஷயங்களை வந்து நிச்சயமாக நம்ம சேனல்ல பேசுவோம். அடுத்து மிக முக்கியமான செய்தியாக நேற்றைய தினம் நடந்த kalviyil sirantha tamilnadu அப்படிங்கிற நிகழ்வு. உண்மையிலேயே மாற்று கருத்தே கிடையாது. தமிழ்நாடு கல்வியில சிறந்த ஒரு மாநிலம் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப நமக்கு இந்த கேள்வி என்னன்னா, இதை நடத்தும் போது kalviyil sirantha tamilnaduன்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த kalviyil sirantha tamilnadu நான்கு வருஷத்துல நடக்கல, எத்தனையோ தலைவர்களால் உருவாக்கப்பட்டுதான், எத்தனையோ தலைவர்கள் கொண்டு வந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுல கல்வி செழிப்படைந்தது. சாதாரண பாமரனுடைய வீட்டில் பாமரனுக்கும் கல்வி பயிலணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இயல்பாவே தமிழ்நாட்டுல உருவாகுது, உருவாச்சு. ஆனா அதை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்தவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க. காமராஜர் அவர்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கொண்டு வந்த மதிய உணவு திட்டம், அந்த திட்டம் தமிழ்நாட்டினுடைய கல்வி அறிவு பெறுவதற்கான ஒட்டுமொத்த மனநிலையை, மக்களுடைய மனநிலையை அப்படியே மாற்றி போட்டது. அவருக்கு முன்பாக இருந்த முதலமைச்சர் ராஜாஜி அவர் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டு சாதாரண ஏழப்பட்ட, சாதாரண தாழ்த்தப்பட்ட, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களும் கல்வியில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் கொண்டு வந்த திட்டம் அது மிக முக்கியமான திட்டம். நீங்க நேத்தைக்கு நேத்தைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்க. எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை நம்ம கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி இந்தியா முழுவதும் பறைசாற்றுறது எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா காமராஜரை நினைவுபடுத்தி இருக்கணுமா வேண்டாம்? காமராஜரை நினைவுபடுத்தி இருக்கணுமா வேண்டாமா? அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர் கொண்டு வந்த சத்துணவு திட்டங்கள், அதற்கு பிறகு கலைஞர், அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள், இவங்கெல்லாம் கல்விக்கு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். உண்மையிலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி நிகழ்வு நடத்தும் போது இத்தனை வருடம் இந்த கல்வி தமிழ்நாட்டுல மக்கள் கல்வி அறிவு பெறுவதற்கு, இந்த எழுத்து எழுத்தறிவு பெற்றவர்களுடைய சதவீதம் உயர்வதற்கு, கல்வி அறிவு அதிலே பள்ளிக்கூடம் படிப்பு முடிந்து கல்லூரி போகக்கூடிய அந்த இடைநிற்றல், இதெல்லாம் தடுப்பதற்கு எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், எல்லா அரசாங்கம், காமராஜர் உட்பட, கலைஞர் உட்பட, உட்பட எம்ஜிஆர் உட்பட, ஜெயலலிதா அவர்கள் உட்பட செஞ்சிருக்கிறார்கள். அதை வந்து பேசணுமா வேண்டாமா? ஆனா அது மட்டும்தான் இங்க கல்வி அறிவுக்கு இவர்கள் கொண்டு வந்த திட்டம் மட்டும்தான் கல்வி அறிவு வளர்வதற்கு காரணமான இல்லை, அதற்கு முன்பாகவே கல்வி அறிவு. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என் பக்கத்திலே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, இருநூறு வருஷம் ஆயிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது பள்ளிக்கூடம் நினைக்கிறேன். கிறிஸ்தவ மிஷினரிகள் ஏற்படுத்திய பள்ளிக்கூடங்கள் இருநூறு வருஷம் ஆயிருக்கு. அப்ப அதுக்கு முன்பாகவே சாதாரண மக்களுக்கும் கல்வி கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க நிகழ்வு நடத்தியிருக்கலாம். நடத்தினா இத்தனை வருடம் இந்த கல்வி தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு கல்வி அறிவில முன்னேறி இருக்குன்னா இந்தந்த திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அரசு சொல்லியிருக்கணும். அரசு சார்பா நடத்த, திமுக சார்பா நடத்தக்கூடிய விழாவா இருந்துச்சுன்னா திமுக அந்த நாலு வருஷத்துல செஞ்ச விழா விஷயங்களை சொல்லி பேசியிருக்கலாம். அரசு சார்பாக நடத்தும் போது அதை பேசியிருக்கணுமா வேண்டாமா? இதை congress கட்சிக்காரர்கள், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய congress கட்சிக்காரர்கள் கேட்கணுமா வேண்டாமா? கேட்கல. அவங்க கேட்கட்டால் நாம கேட்போம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், கல்வி இந்த நாலு வருஷத்துல முன்னேறுவதாக சொன்னீங்க நீங்க. அதுல வந்து குறிப்பிட்டு காலை உணவு திட்டத்தை சொல்றீங்க. உண்மையில நல்ல வரவேற்கக்கூடிய திட்டம், மாற்று கருத்துல. அதற்கு பிறகு தமிழ் புதல்வன் திட்டம், அதே மாதிரி இல்லம் தேடி கல்வின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் குளிச்சு மூடியாச்சு, அதெல்லாம் ஒரு விளம்பர திட்டமா தான் போச்சுது. அதே மாதிரி தமிழ் முதல்வன் திட்டம், ஆஹ் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
மாற்றுக்கருத்துல நல்ல திட்டங்கள்னே வச்சுக்கலாம். இதனால் பலனடைந்தவர்கள் எத்தனை பேர், வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற முழு விவரத்தை அரசு சொல்லணுமா வேண்டாமா? கிடையாது. சரி, நீங்க இந்த கல்வி நாலு வருஷத்துல இந்த கல்வியை வந்து அப்படியே தூக்கி நிப்பாட்டிட்டீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு திமுகவை சேர்ந்த யாராவது பதில் சொல்லுங்கள். எத்தனை புதிய அரசு பள்ளிக்கூடங்களை இந்த அரசாங்கம் இந்த நான்கு வருஷத்துல திமுக அரசாங்கம் திறந்து வைத்திருக்கிறது? முன்னேறுதுன்னு சொன்னா இப்ப நூறு பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்ப ஐநூறு பேர் படிக்கிறாங்கன்னா அதற்கு ஏற்றது மாதிரி பள்ளிக்கூடங்களை இன்க்ரீஸ் பண்ணா, பள்ளிக்கூடங்களுடைய கட்டமைப்பை இன்க்ரீஸ் பண்ணா, பள்ளிக்கூடங்களுடைய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை கூட்டினா அப்பதானே கல்வியில சிறந்து வழங்க முடியும். அப்படி கடந்த நான்கு வருடத்தில் தமிழ்நாட்டில் அரசு சார்பில் உருவாக்கப்பட்ட புதிய பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் எத்தனை? ஏற்கனவே ட்ரைனிங் முடிச்சிட்டு இருக்கக்கூடிய பயிற்சி ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை வேணும், வேலை வேணும், வேலையை நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு போராட்டம் செய்யக்கூடிய நிலைமையில இருந்துகிட்டு நீங்க kalviyil sirantha tamilnadu நிகழ்ச்சி நடத்துங்க நடத்துங்க, பிரச்சனை இல்லை. அந்த மாணவி அந்த அந்த பகுதி நேர ஆசிரியர்கள், அந்த பயிற்சி ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிட்டு நடத்துறது தானே ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தினுடைய நிலையாக இருக்க முடியும். அதை செய்தீங்களா? இல்லை. தமிழ்நாட்டுல இருநூறுக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள் மூடப்பட்டாச்சு மூடப்பட்டாச்சு. பல பள்ளிகளில் போதுமான அளவுக்கான ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர்களை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோசியல் சயின்ஸ் ஆசிரியர் தான் சயின்ஸ் எடுக்கிறாங்க, மேக்ஸ் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு kalviyil sirantha tamilnadu, இந்த பள்ளிக்கூடத்துல எந்த பள்ளிக்கூடத்திலுமே ஆசிரியர் பற்றாக்குறை கிடையாது, பயிற்சி ஆசிரியர்கள் யாருமே கிடையாது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், அவர்களுக்கு பணி நிரந்தரத்தை கொடுத்துட்டோம். பள்ளிக்கூடங்களெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜினுடைய அடிப்படையில் ஸ்மார்ட் கிளாஸா மாத்திட்டோம். ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திற்கு நிகராக அரசு பள்ளிகளை மாற்றி விட்டோம்னு சொல்லியிருந்தா நாங்க வந்து அரசை பார்த்து நாங்க பெருமைப்பட்டிருப்போம். ஆனா எதுவுமே கிடையாது. காலையில உணவு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம், அதே மாதிரி நல்ல திட்டம் தான், மாற்றுக்கருத்தே இல்லை. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை கொஞ்சம் எளிதாக இருக்கும், காலையில ஸ்கூல் பள்ளிக்கூடத்துல சாப்பிட்ருவாங்க அப்படின்ட்டு நல்ல திட்டம், மாற்றுக்கருத்து இல்லை. அதை அந்த தினமலர் பத்திரிகை மாதிரியான ஆட்கள் கேவலமா எழுதும்போது கூட நாம மிகப்பெரிய அளவுல அவர்களுக்கு எதிராக கண்டித்தோம், மிகப்பெரிய அளவுல பேசியிருந்தோம். இருந்தாலும் இந்த விஷயங்களெல்லாம் சரிப்படுத்தணுமா வேண்டாமா? அதை சரிப்படுத்தல. பள்ளிக்கூடங்கள் புதிய கல்லூரி புதிய பள்ளிக்கூடங்களை திறக்கல, மாறாக அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகள்ல மாணவர்கள் சேர்க்கையினுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குது. அதை உருவாக்குவதற்கான எந்த முயற்சியும் இல்லை. பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள். பள்ளிக்கூடத்தை சுத்தி கஞ்சா புழக்க வழக்கம் பயங்கரமா இருக்குது. அதை தடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் சரியாக திட்டமிடலோட எடுக்கல. பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதி சண்டை போடுறான், பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதி சண்டை போடுறான், வெட்டுறான், அறிவாள் கலாச்சாரம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள உருவாகி இருக்கிறது. அதை தடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் தெளிவாக எடுக்கல. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்போ நாங்கள் kalviyil sirantha tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு வெட்டு விளம்பர நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஏன் வெட்டு விளம்பர நிகழ்ச்சி நான் சொல்றேன் தெரியுமா? ஒரு கல்வி நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும்? ஒரு கல்வி நிகழ்ச்சியை கல்வியாளர்கள், கல்வியில வந்து சாதனை படைத்தவர்கள், ஒரு பெரிய சயின்டிஸ்ட், ஒரு நீதிபதி, இவங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு கல்வியாளராக காண்பித்து மாணவர்கள் மத்தியில இவர்களை ஒரு ரோல் மாடலாக காண்பித்து நிகழ்ச்சி நடத்தணும். நடிகர்களை கூப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா முழுக்க முழுக்க நேற்றுக்கு நடந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சினிமா துறையை சார்ந்தவர்களை கொண்டு வந்தீங்க. எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இவர்களை கூத்தாடி அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவா பேசின கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த இவர்களை இழிவாக பேசியவர்கள் அவங்க கூத்தாடி கூத்தாடின்னு சொன்னவங்களை தான் கூப்பிட்டு கொண்டு வந்து பேச வச்சிருந்தாங்க. அது நான் தியாகராஜா குமாரராஜா ஆகட்டும், அதே மாதிரி நம்ம சிவகார்த்திகேயன் ஆகட்டும், தெளிவாக அந்த மக்களுக்கு அந்த மாணவர்களுக்கு என்ன பேசணுமோ அதை தெளிவாக பேசியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம சந்தோஷப்படுறோம். வேற எந்த ஒரு ஆள் வந்து அதை பேசியிருந்தாலும் அந்த மாணவர்களுக்கு கன்வே ஆயிருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்துல இவர்களை தானே நீங்க கூத்தாடின்னு சொல்லிங்கிறீங்க, இவர்களை தானே கிண்டல் பண்றீங்க. தளபதி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது ஐயோ கட்டி பிடிக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு, அவர் வந்து கூத்தாடி கூத்தாடிக்கு கல்வியை பத்தி என்ன தெரியும் அப்படி இப்படின்னு பேசினவங்க இப்போ வந்து இது இது விளம்பரம், இது விளம்பரம். இது ஏற்கனவே இன்றைக்கு புதிய வாக்காளர்களாக இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், பள்ளிக்கூடத்தில் நாலு வயசு பையன் வரைக்கும் கண்ணம் அழுதான் தளபதியை பார்க்க முடியாது. அப்ப இளைய தலைமுறைகளுடைய மத்தியில தளபதியினுடைய ஆஹ் அரசியல் வருகை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இளைய தலைமுறை, முதல் தலைமுறை வாக்காளர்கள் முழுக்க முழுக்க தாவேக்காவிற்கு தான் வாக்களிக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் தெரிஞ்சு போச்சு. அப்ப இதை எப்படியாவது மடைமாட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறதுக்காக மட்டுமே இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறார்கள். பல பள்ளிகள் கல்லூரிகள்ல இந்த நிகழ்ச்சியை வந்து லைவா டெலிகாஸ்ட் போடுறோம், கண்டிப்பா நீங்க உட்கார்ந்து பார்க்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணியிருக்கிறாங்க, கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். இதுவா கல்வியில சிறந்த தமிழ்நாடு? நீங்க நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா, நல்லா நடத்தியிருந்தீங்கன்னா மக்கள் பார்க்க போறாங்க. அஞ்சு மணி நேரம் நிகழ்ச்சி, அதுலயும் நம்ம டிடி அக்கா இருக்குதே அப்பா, ஐம்பது ரூபா கொடுத்து நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்குது. ஐம்பது ரூபா கொடுத்து நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்குது. அந்த சாம்பார் ஆ அருமை. எந்த சாம்பாரு? காலை உணவு திட்டத்துல காலையில ஏழு மணிக்கு வச்ச சாம்பார் ராத்திரி எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு நம்ம டிடி அக்காவுக்கு அப்படி இருக்குது. ஐயோ சேமியா, ஐயோ சோ என்ன நடிப்பு. பாவம் அந்த அக்காவுக்கு தான் ஒரு படத்துல ஹீரோயினா நடிக்கக்கூடிய வாய்ப்பு வரல. காலை உணவு திட்டம் அல்லது மதிய உணவு திட்டம், பள்ளிக்கூடத்துல போடக்கூடிய சத்துணவு எந்த லட்சணத்துல இருக்குன்னு சொல்லி எத்தனை வீடியோக்கள் மாணவர்கள் போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. அங்கெல்லாம் போய் சாப்பிட்ருக்கீங்களா நீங்க? சாப்பாடு பள்ளிக்கூடத்துல எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும்.
வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கொடுக்கறது மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனா சாதாரணமா சாப்பிட்றதுக்கு வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு தான் சாப்பாடுகளை வந்து வச்சிருக்கிறாங்கன்ட்டு பல குற்றச்சாட்டுகள். நல்லா இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது, சில இடங்கள்ல இந்த மாதிரியான தவறுகள் நடந்திருக்கிறது. அதை தடுப்பதற்கு என்ன வழி செஞ்சிருக்காங்க? ஒண்ணும் கிடையாது. அதை வந்து அப்படி பயங்கரமா அந்த சேமியா, அந்த கிச்சடி இதெல்லாம் எப்போ முதலமைச்சரோ பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ அல்லது முதன்மை கல்வி அலுவலரோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு விசிட்டு போகக்கூடிய டைம்ல அதுவும் சொல்லிடுவாங்க, நாங்கள் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வருவோம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மட்டும் தடபுடலாம் பயங்கரமா இருக்கும். அமைச்சர் பக்கத்துலேயே உட்காந்துருவாங்க, அப்படியே அவங்களுக்கு சாப்பாடை ஊட்டிடுவாங்க. பாக்கி நாளெல்லாம் எந்த லட்சணத்துல இருக்குங்கிறத இன்ஃபார்ம் பண்ணாம போய் பார்த்தா தெரியும். அடுத்து இந்த விஜய் டிவி ப்ரோக்ராம் தோத்துரும். அப்படியே அங்க மேடையில பேசும்போது இங்கிருந்து கண்ணு கலங்கி அப்படியே கண்ணீரெல்லாம் தார தாரையா போய் அப்படியே உருகி அன்பில் மகேஷ் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி நடிப்பு. நான் உண்மையிலே சொல்றேன், ஒன்றும் தெரியாத udhayanithi ஸ்டாலினை புடிச்சு கொண்டு போய் படத்தை நடிக்க வச்சதுக்கு அன்பில் மகேஷை சினிமாவில் நடிக்க வச்சிருந்தா இன்னைக்கு அன்பில் மகேஷ் ஒரு பெரிய ஸ்டாரா இருக்க வாய்ப்பு இருக்கு. அம்மா அந்த அளவுக்கு நடிப்பு. அவர் கண்ணுலலாம் அப்படியே கண்ணீர் வந்து தாரை தாரையாக அப்படியே வந்துருச்சு. கம்பாரிசனை பாருங்க சார், கம்பாரிசனை பாருங்க. பள்ளிக்கூடம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவன், அதுக்கப்புறம் கல்லூரியில படிச்ச மாணவர்கள், அவர்கள் படித்த படிப்பிற்கேற்ற வேலைக்கு எத்தனை பேர் போறான் அப்படிங்கிற லிஸ்ட் உங்களால எடுக்க முடியுமா? வெளிப்படையா பேச முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு சில பேர் அவர்களுடைய அதிகப்படியான முயற்சியின் காரணமாக கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறுகிறாங்க. சாதாரணமா படிப்புல பின்தங்கி இருக்கக்கூடிய, சாதாரணமா கிராமத்துல இருக்கக்கூடியவர்கள், ஏழை விவசாயிகள், இந்த மாதிரி ஏழையா தொழில் செய்யக்கூடியவர்களுடைய குடும்பத்துல இருந்து இந்த மாதிரி வளர்ச்சியே வராங்க. அதை வந்து நீங்க உங்களுடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்துறீங்க, மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, சில வருஷம் தானே நீங்க தானே ஆட்சி, ஆறாவது முறை ஆட்சி செய்றீங்க, இன்னும் ஏன் அந்த பெற்றோர்கள் ஏழையாவே இருக்கிறான்? இன்னைக்கும் ஏன் ஏழையாவே இருக்கிறான்? தன்னுடைய சொந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு போட முடியாத சூழல்ல கஷ்டத்துல ஏன் இருக்கிறான்? அதை பத்தி பேசுறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? கிடையாது. சரி, பள்ளிக்கூடம் கல்வியில முன்னேறி இருக்கீங்க, இந்த பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க, கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கீங்க, மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அவர்கள் வந்து மாதம் அது இது வாங்கலாம் அப்படின்லாம் சொல்றீங்களே, இந்த மாணவர்கள் இந்த மாணவிகள் இவர்களை பெத்த அப்பா தானே டாஸ்மாக் வாசல்ல வந்து நின்று டெய்லி உங்களுக்கு படியளந்துட்டு இருக்கிறார். இந்த பிள்ளைங்களை பெத்த அப்பா தானே டாஸ்மாக் வாசல்ல வந்து நின்று டெய்லி உங்களுக்கு படியளந்துகிட்டு இருக்கிறார். குடிச்சு குடிச்சு செத்து போறான், குடல் அழுகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி லிவர் அழுகி சாகிறது யாரு? இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் தானே. அவன் உயிரோட இருந்தா ஏன் இந்த பிள்ளைங்க அனாதையா இருக்க போகுது? அவன் உயிரோட இருந்தா ஏன் இந்த பிள்ளைங்க கஷ்டப்பட போகுது? அல்லது தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டுமே அவன் செலவு பண்ணியிருந்தா ஏன் அந்த குடும்பம் வறுமையில தவிக்க போகுது? இருக்காதே.
அப்ப அதை ஒழிக்கணுமா வேண்டாமா? அதை ஒழிப்பதற்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? பள்ளிக்கூடத்துல ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஹான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பயன்படுத்தலாம். தடுக்கிறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு? எப்போவாவது ஒண்ணு போறது, ஒரு கடையில போறது, ஜப்தி பண்றது, தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இங்க இருந்து நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்றது. ஆனா தடை செய்ய ஒரு கடையில இருந்து நீங்க எடுக்கிறீங்க, அந்த கடைக்கு சப்ளை பண்ணக்கூடிய டீலர் யார் அப்படிங்கிறத பார்த்து அதை ஒட்டுமொத்தமாக தடுப்பதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்போ உண்மையிலேயே கல்வியில செய்ய வேண்டிய அடிப்படை தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு நிகராக அரசு பள்ளிக்கூடங்களை மாற்றணும். தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய கட்டமைப்பு மாதிரியே அரசு பள்ளிக்கூடங்கள்ல கட்டமைப்பு உருவாக்கணும். தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிறது மாதிரியே, இன்னும் சொல்ல போனா தனியார் பள்ளிக்கூடங்களில் இருப்பதை விடவும் திறமையும் தகுதியும் வாய்ந்த ஆசிரியர்கள் தான் பள்ளி அரசு பள்ளிகளில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய திறமையும் தகுதியும் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. பள்ளிக்கூடங்கள் அதிகமான ஆசிரியர்களை கொண்டு வந்து ஆசிரியர்களை பணியமர்த்தி அவர்கள் மூலமாக தனியார் பள்ளிகளுக்கு நிகராக இந்த அரசு பள்ளிகளை நாங்கள் நீங்க நடத்தினீங்கன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நீங்க விளம்பரம் செய்யறதை நாங்க ஏத்துப்போம். ஆனா அதை விட்டுக்கிட்டு பேருக்கு ரெண்டு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை வச்சு அவர்களை பேச வச்சு அதை வச்சு ஒரு விளம்பரம் தேடி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இளைய தலைமுறையுடைய வாக்கை வாங்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க போடுறது தப்பு கணக்கு. இன்னைக்கே சிதைச்சுதான் அவங்களா. நீங்க இந்த காலை உணவு திட்டம்னு சொல்லி போட்டீங்க இல்லையா, அந்த டிடி அக்கா வந்து ஐயோ சாம்பாரா அப்படி இருக்கு இப்படி, அதெல்லாம் இன்னைக்கு நம்ம பசங்க எடுத்து இணையதளத்துல உங்க நீங்க போடக்கூடிய சாம்பார் என்ன லட்சணத்துல இருக்கு, சாப்பாடு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தி விட்டார்கள். அதனால நீங்க பண்ணக்கூடிய இந்த விளம்பரம் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அந்த விளம்பரத்தால அந்த ஒரு நாலு பேர் நடிகர் வந்து பேசுறாரா அவருக்கு பிரயோஜனப்படும். அந்த விளம்பரம் எடுத்தது, இந்த ஸ்டேஜ் நடத்துறது, நிகழ்ச்சி நடத்துறது, நம்ம டிடி அக்கா மாதிரியான நிகழ்ச்சி தொகுப்பாளர், இப்படிப்பட்டவர்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர இந்த மாதிரியான உங்களுடைய விளம்பரத்தை வச்சு ஒரு ஓட்டு கூட திமுக வாங்காது, வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத கூறிக்கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு தலைப்பில் நிச்சயமாக சந்திப்போம். நன்றி.